ராமராமா. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருஷம் தை மாசம் ஐந்தாம் தேதி, சுக்லபக்ஷ பிரதம திதி, நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் பகல் பன்னெண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு ஸ்ரவணம் என்கிற திருவோண நட்சத்திரம். வஜ்ர யோகா கிம் ஸ்துக்ன கரணம். ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை.
தீராத வியாதிகள், சரும நோய்களுக்கு நாம் செய்ய வேண்டியவை என்ன?
அதாவது நாம் செய்ததான பாபத்தினுடைய பலனாக தான் நம்மளுக்கு வியாதிகள் வருது. அதிலும் சர்ம ரோகங்கள், நம்ம தோல்ல வியாதி வருது, அரிப்பு, சரங்கு, சொறி, இந்த மாதிரி பல வியாதிகள், குஷ்டம், மென் குஷ்டம், இந்த மாதிரி பல வியாதிகள். தலையில நிறைய எப்ப பார்த்தாலும் பொடுகு இருந்துட்டே இருக்கிறது, தலையில சரங்கு வருது, தோல்லெல்லாம் அரிப்பு வருது, இந்த மாதிரிலாம் வியாதி நமதனுடைய பாபத்தினுடைய பலனாக தான் ஏற்படுறதுன்னு சாஸ்திரம் சொல்றது. இதற்கு தீர்வும் உண்டு. அதற்கு உரியதான பிராயஷ்சித்தத்தை நாம் செய்து கொண்டால் நிச்சயமாக இந்த வியாதிகள் குறையும், முழுமையாக விலகும் நம்மை விட்டு. கலியுகத்துல பல ஸ்தலங்கள் விசேஷமாக இருக்கு. நம்ம பாரத தேசத்துல கலியுகத்துல விசேஷமாக அனுகிரகம் பண்ணக்கூடியதான தேவதைகள் பல ஸ்தலங்கள்ல இருந்துட்டு இருக்கு. அதுல திருச்செந்தூர் அப்படின்னு ஒரு விசேஷமான க்ஷேத்திரம், சமுத்திர தீரத்துல அமையப்பெற்றதான ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்துல சுப்பிரமணிய சுவாமி ஜெயந்திநாதனாக, அதாவது சூரபத்மாவை சம்ஹாரம் செய்து தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக பரமேஸ்வரனை பூஜித்து கொண்டு பாலசுப்பிரமணியனாக காட்சி கொடுக்கக்கூடியதான ஸ்தலம் திருச்செந்தூர் என்பது. இங்க ஷண்முகனாகவும் பரமேஸ்வரன், அதாவது சுப்பிரமணிய சுவாமி காட்சி கொடுக்கிறார் சமுத்திர தீரத்துல. அந்த ஸ்தலத்துல ஆதிசங்கர பகவத் பாதாள் தனக்கு ஒரு வயத்து வலி, தீராத வயத்து வலி வந்த சமயம் அந்த ஸ்தலத்துக்கு போய் சுப்பிரமணிய புஜங்கம் என்ற ஸ்தோத்திரம் சுப்பிரமணியன் மேல பாடி அந்த ஸ்தோத்திரங்களை சொல்லி சுப்பிரமணியரை வழிபட, முருகனை வழிபட நோய் விலகப்பெற்று அவர் ஆரோக்கியத்தை அடைந்தார். அந்த மாதிரி நாமும் இந்த திருச்செந்தூருக்கு போய் முருகா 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 அப்படின்னு கூற அத்தனை நோயும் நம்மை விட்டு விலகும். விசேஷமாக சுப்பிரமணிய புஜங்கம் சதா பால ரூபாபி விக்னாத்ரி ஹந்திரி அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடியதான அந்த சுப்பிரமணிய புஜங்க ஸ்தோத்திரத்தை நாம் கூறி ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒரு நமஸ்காரம் பண்ணணும். இப்படி அந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒவ்வொரு நமஸ்காரம் செய்து சுப்பிரமணியனை வழிபட வேண்டும். முதலில் ஸ்நானம் பண்ணணும். நாழிக்கிணறுன்னு இருக்கு, அங்க போய் ஸ்நானம் பண்ணி, பிற்பாடு சமுத்திரத்துல ஸ்நானம் பண்ணி சுத்தமான வஸ்திரங்களை தரித்து கொண்டு உணவு உண்ணாமல் சுப்பிரமணியரை தரிசிக்க வேண்டும். தரிசனம் செய்து நமஸ்காரங்கள் செய்ய வேண்டும். முடிந்தால் அன்னதானமும் செய்யலாம். இப்படி சுப்பிரமணிய புஜங்க ஸ்தோத்திரம் சொல்லி ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒவ்வொரு நமஸ்காரம் பண்ண வேண்டும். அபஸ்மார குஷ்ட க்ஷயார்ஷ பிரமேக ஜுவரோன்மாத குல்மாதி ரோகா மகாந்தஹ பிசாச்சாஷ்ட சர்வே பவத் பத்ரபூதிம் விலோக்கியக்ஷணாத் தாரகாரே திரவந்தே அப்படின்னு அந்த சுப்பிரமணிய புஜங்கத்திலேயே வரக்கூடிய ஒரு ஸ்லோகம். அங்க சுப்பிரமணியர் சந்நிதியில பன்னீர் இலை, பன்னீர் இலையில விபூதியை வச்சு அதை சுப்பிரமணியனுடைய பாதத்துல வச்சு அதை பிரசாதமாக கொடுப்பா. அப்படி அதை பக்தியோடு வாங்கி அந்த விபூதியை நாம் விட்டுண்டோம் அப்படின்னா தீராத நோயும் நிச்சயமாக தீரும். நமது நம்பிக்கையும் பக்தியும் தான் முழுமையாக இருக்கணும். அதுல அபஸ்மாரம், குஷ்டம், குஷ்டரோகம், க்ஷயரோகம், டிபி, இந்த மாதிரி உன்மாதம், பித்து பிடிச்சு பைத்தியமாக அவன் இருந்தாலும் அது முழுமையாக தீரும் அப்படின்னு இருக்கு. இப்படி எல்லாரும் அந்த க்ஷேத்திரத்துக்கு போய் சுப்பிரமணியருக்கு நமஸ்காரங்கள் பண்ணி தரிசனம் செய்து ஆரோக்கியத்தை அடைய வேண்டும். ராம ராமா.